வணக்கம் நண்பர்களே, முக்கியமான 4 டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், சில நாட்களுக்கு முன்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நியூஸ் பேப்பர்லையும், அது தமிழ் நியூஸ் பேப்பராக இருந்தாலும் சரி, ஆங்கில நியூஸ் பேப்பராக இருந்தாலும் சரி, ஃப்ரண்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விளம்பரத்தை தமிழக அரசாங்கம் கொடுத்திருந்தாங்க. பொருளாதார வளர்ச்சியில் நம்பர் 1 மாநிலமாக தமிழ்நாடு உருவெடுத்திருக்கு, 9.69% வளர்ச்சியை வந்து சந்திச்சிருக்கு இந்த 2024-25 நிதியாண்டுல அப்படின்லாம் போட்டு stalin அவர்களுடைய புகைப்படத்தை போட்டு இந்த ரூ அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி, எழுத்தை பயன்படுத்தி ஒரு பெரிய விளம்பரம் கொடுத்திருந்தாங்க. முழு பக்கத்துக்கும் அந்த விளம்பரம் தான் வந்துச்சு. தமிழ் செய்தித்தாள்கள் மட்டும் கிடையாது, ஆங்கில செய்தித்தாள்களையும் இந்த விளம்பரம் கொடுக்கப்பட்டுச்சு. திமுகவினர் ஃபயர் விட்டுக்கு இருந்தாங்க. என்னது, இந்தியாவிலேயே நம்பர் 1 மாநிலமாக தமிழ்நாடு உருவெடுத்திருக்கா பொருளாதார வளர்ச்சியில அப்படின்னு ஃபயர் விட்டுக்கு இருந்தாங்க. இப்போ அண்ணாமலை ஒரு பரபரப்பான ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்னன்னா, தமிழக மீடியாக்கள் இப்படி செய்தி வெளியிட்டாங்களே, அதுல இருக்கக்கூடிய ஒரு உண்மையை வந்து சொல்ல மறந்துட்டாங்க. என்னன்னா, 27 மாநிலங்கள் அவங்களுடைய டேட்டாவே இன்னும் ரிலீஸ் பண்ணல, எவ்வளோ பர்சன்டேஜ் பொருளாதார வளர்ச்சியை அந்தந்த மாநிலங்கள் சந்திச்சிருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட்டையும் அவங்க வெளியிடலை. தமிழ்நாடு மட்டும் ரிப்போர்ட்டை வெளியிட்டுட்டு நாங்கள் நம்பர் 1 அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோஷம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா மாநிலத்துடைய ரிப்போர்ட் என்ன அப்படிங்கிறத அவங்க வெளியிட்டதுக்கு அப்புறம் கம்பேர் பண்ணி தமிழ்நாடு ஃபர்ஸ்டா இருந்துச்சுன்னா இப்படி அட்வர்டைஸ்மெண்ட் பண்றதுல, விளம்பரம் பண்றதுல தப்பு கிடையாது. அவங்களுடைய டேட்டாவே இன்னும் ரிலீஸ் ஆகல, அதுக்குள்ள எதுக்காக இந்த வெட்டி விளம்பரம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை திமுக அரசாங்கத்தின் மீது முன் வச்சிருக்காரு. இது ஒரு பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் தெரியுமா? பாமகவுடைய நிறுவனர் ராமதாஸ் சில நாட்களுக்கு முன்பாக தலைவர் பொறுப்புல இருந்து அன்புமணியை நீக்கியிருந்தாரு. இனி நானே தலைவராக செயல்படுவேன் பாமகவுடைய தலைவராக அப்படின்னு சொல்லிட்டு ராமதாஸ் அறிக்கை வெளியிட்டிருந்தாரு. இப்போ அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பதில் அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காரு. அதுல நானே தலைவராக தொடர்வேன் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் குறிப்பிட்டிருக்காரு. ராமதாசுக்கு புகழ் சேர்க்கக்கூடிய வகையில தொடர்ந்து பாமகவை வழி நடத்தி செல்வேன், முறைப்படி பொதுக்குழு உறுப்பினர்களால் நான் வந்து தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டேன், அதை தேர்தல் ஆணையமோ எலெக்ஷன் கமிஷனோ அங்கீகரித்துள்ளது அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அறிக்கை வெளியிட்டிருக்காரு. நாளுக்கு நாள் அப்பாவுக்கும் மகனுக்குமான ஃபைட்டு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ராமதாஸ் இனி நானே தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டா, பொதுக்குழு உறுப்பினர்களால் முறைப்படி நான் வந்து தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவன், எலெக்ஷன் கமிஷனும் அதை அங்கீகரிச்சிருக்கு, நானே தலைவராக தொடர்வேன் அப்படின்னு அன்புமணி பதில் அறிக்கை வெளியிட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு பெரிய பரபரப்பு நீடிச்சுக்கு இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக், நேஷனல் ஹெரால்டு கேஸ் இருக்கு பார்த்தீங்களா? இந்த கேஸ்ல இடி ஒரு அதிரடியான சம்பவம் பண்ணியிருக்கு. என்னன்னா, காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தியுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அசோசியேட்டட் ஜேர்னல்ஸ் லிமிடெட் அப்படிங்கிற நிறுவனத்துடைய 700 கோடி மதிப்புள்ள சொத்துக்களை கைப்பற்ற இடி இப்ப நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. மறுபடியும் சொல்றேன், நேஷனல் ஹெரால்டு கேஸ்ல காங்கிரசுடைய தலைவர் சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தியுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அசோசியேட்டட் ஜேர்னல்ஸ் லிமிடெட் அப்படிங்கிற நிறுவனத்துடைய 700 கோடி மதிப்புள்ள சொத்துக்களை கைப்பற்ற இடி இப்ப நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. இது டாபிக் 3. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? தகாவூர் ராணா அப்படிங்கிற ஒரு தீவிரவாதி, மும்பை டெரர் அட்டாக் நடந்துச்சு பார்த்தீங்களா, அதுல ஒன் ஆஃப் the culprits இவன் என்ன பண்ணிட்டானா, அமெரிக்காவுக்கு தப்பிச்சு ஓடிட்டான். அவனை நாடு கடத்துறதுக்கான அந்த சட்ட நடவடிக்கை இருக்கு பார்த்தீங்களா, அது தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்துச்சு. மோடி அரசாங்கம் அதை சக்சஸா அதை கிரீன் டிக் வந்து பண்ணியிருக்காங்க. தகாவூர் ராணாவை சக்சஸ்ஃபுல்லா இந்தியாவுக்கு நாடு கடத்தியிருக்காங்க மோடி கவர்மெண்ட். இப்போ NIA Tahawwur Rana கிட்ட தீவிர விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. 18 நாட்கள் தகாவூர் ராணாவை NIA காவலில் எடுத்து விசாரிக்க கோர்ட்டு அனுமதி வந்து கொடுத்துருக்கு. அதனை அடுத்து இப்போ மூன்றாவது நாளாக தகாவூர் ராணா கிட்ட விசாரணை நடந்துக்கு இருக்கு. முக்கிய குற்றவாளி ஹெட்லி கிட்ட ராணா பேசின அந்த போன் கால் அடிப்படையில் விசாரணை நடந்துக்கு இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. பெரிய அச்சீவ்மெண்ட்டுங்க, மோடி கவர்மெண்டுடைய மிகப்பெரிய சாதனையில ஒன்று தகாவூர் ராணாவை அமெரிக்கால இருந்து இந்தியாவுக்கு நாடு கடத்தினது மோடி கவர்மெண்டுடைய மிகப்பெரிய சாதனைகள்ல ஒன்று. வாழ்த்துக்கள். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.